நம்ம சிஎஸ்கேனால தான் இந்த தடவை பிளே ஆஃப்க்கு போக முடியல. மற்ற எந்த 4 டீமுப்பா பிளே ஆஃப்க்கு போக போகிறாங்க? இந்த ஒரு கேள்வி தாங்க நம்ம எல்லார் மனசுலேயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஐபிஎல் பிளே ஆஃப் சினாரியோ பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இருக்கிறதுலே இந்த சீசனில் மாஸ் காட்டியிருக்கிறது ஆர்சிபி தாங்க. ஏன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் கெத்தாக ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்து இருக்காங்க. 14 பாயிண்ட் ஆர்சிபி எடுத்தாங்க. இனி வர 4 மேட்ச்சில் ஒத்த மேட்ச் ஆர்சிபி வின் பண்ணால் போதுங்க. யாரோட தயவும் இல்லாமல் ஈஸியாக பிளே ஆஃப்க்கு போய்க்கிட்டே இருப்பாங்க. இதுலேயும் ஆர்சிபிக்கு அடுத்து 4 மேட்ச்சு யார் கூட தெரியுமா வந்திருக்கு? சிஎஸ்கே, எஸ்ஆர்ஹெச், எல்எஸ்ஜி, கேகேஆர்னு சொல்லி இந்த மாதிரி டீம் கூட தாங்க வந்திருக்கு. அதனால இந்த 4 மேட்ச்சில் ஆர்சிபி 3 மேட்ச் வின் பண்ணால் கூட கெத்தா பாயிண்ட்ஸ் டேபிளில் இப்போ ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிற மாதிரி அப்படியே ஃபஸ்ட் பிளேஸ்லேயே வந்து கண்டினியூ ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு ஆர்சிபி இனி வரப்போகிற 4 மேட்ச்சில் என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ பாயிண்ட்ஸ் டேபிளில் அடுத்த பொசிஷனில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குஜராத், மும்பை, டெல்லி இவங்க 3 டீமுமே சொல்லி வச்ச மாதிரி 12 பாயிண்ட் எடுத்து அடுத்தடுத்த பொசிஷனில் வந்து இருக்காங்க. இந்த 3 டீமுமே இனி வரப்போகிற மேட்ச்சில் 2 மேட்ச் வின் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக பிளே ஆஃப்க்கு போய்கிட்டே இருப்பாங்க. இந்த 3 டீமில் இருக்கிறதுலே குஜராத் தாங்க ரொம்ப கம்ஃபர்டபுளான பொசிஷனில் வந்து இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்னும் 6 மேட்ச் வந்துருக்கு. அந்த 6 மேட்ச்சில் 2 மேட்ச் வின் பண்ணால் போதும், குஜராத் ஈஸியாக பிளே ஆஃப்க்கு போயிட்டே இருப்பாங்க. இதுலேயும் குஜராத்தோட பர்ஃபார்மன்ஸ் இப்போல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியும். அதனால வந்து இனி 6 மேட்ச்சில் இவங்க ஈஸியாக 2 மேட்ச் வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. அடுத்த பொசிஷனில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா மும்பை வந்திருக்காங்க. மும்பைக்கு வந்து இனி 4 மேட்ச் தாங்க வந்திருக்கு. அந்த 4 மேட்ச்சில் 2 மேட்ச் எப்படியாவது வின் பண்ணாதான் மும்பை வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். ஆனால் மும்பையை பொறுத்த வரைக்கும் இப்போ கண்டினியூஸாக வந்து ஒரு மேட்ச் கூட தோக்காமல் ரீசெண்டாக எல்லா மேட்சஸையும் வின் பண்ணிகிட்டே தான் வந்திருக்காங்க. இதே மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா மும்பை 2 மேட்சை வின் பண்ணி ஈஸியாக பிளே ஆஃப்க்கு வந்து போயிடுவாங்க. அடுத்த பொசிஷனில் டெல்லி வந்து இருக்காங்க. டெல்லிக்கு மொத்தம் இன்னும் 5 மேட்ச் வந்துருக்குங்க. இந்த 5 மேட்ச்சில் 2 மேட்ச் டெல்லி வின் பண்ணாங்க அப்படின்னா ஈஸியாக கம்ஃபர்டபுளாக பிளே ஆஃப்க்கு வந்து போயிடுவாங்க. இப்போ பாயிண்ட்ஸ் டேபிளில் அடுத்த பொசிஷனில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப், லக்னோ 2 பேருமே ஒரே பொசிஷனில் வந்து இருக்காங்க. பஞ்சாப் வந்து 11 பாயிண்ட் வச்சுருக்காங்க, லக்னோ வந்து 10 பாயிண்ட் வந்து வச்சுருக்காங்க. ஆனால் பஞ்சாப் இப்போ உள்ள சூழ்நிலையில் ஒரு இக்கட்டான சிக்கலான பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா பஞ்சாபுக்கு இனி 5 மேட்ச் வந்து இருக்கு. இந்த 5 மேட்ச்சில் 3 மேட்ச் வின் பண்ணாதான் பஞ்சாப்னால பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும். இதுலேயும் போன மேட்ச் வேறு அவங்களுக்கு மழைனால கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி மேட்ச்சில் பஞ்சாப் வந்து தோத்துட்டாங்க.
அதனால் இனிமேல் வந்து பஞ்சாப் அடுத்த 5 மேட்ச்சில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து 3 மேட்சை வின் பண்ணாதான் பிளே ஆஃப்க்கு போக முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். அடுத்து லக்னோவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இவங்க 10 பாயிண்டில் வந்திருக்காங்க. லக்னோவுக்கு அடுத்து 4 மேட்ச் தாங்க வந்திருக்கு. இந்த 4 மேட்ச்சில் 3 மேட்ச் வின் பண்ணாதான் லக்னோனால பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும். இதுலையும் அடுத்து வரப்போகிற மேட்ச் எல்லாமே லக்னோவுக்கு டஃப்பான டீம் கூட வந்து இருக்கு. அதனால் இப்போ லக்னோ கொடுக்குற பெர்ஃபார்மன்ஸ்க்கு கண்டிப்பாக இவங்க 3 மேட்சை வின் பண்ணி பிளே ஆஃப்க்கு போகிறது ரொம்ப கஷ்டம்தாங்க. அதையும் மீறி இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் லக்னோ நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ அடுத்து எஸ்ஆர்ஹெச் கேகேஆருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையான்னு கேட்டால் அவங்களுக்கும் வந்து தியரிட்டிக்கலாக வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இந்த 2 டீமும் பிளே ஆஃப்க்கு போகணும் அப்படின்னா இனி அடுத்து ஒரு மேட்ச் கூட தோக்காம எல்லா மேட்சையும் வின் பண்ணணும். எல்லா மேட்சையும் வின் பண்ணாதான் இந்த 2 டீம்னால 16 பாயிண்ட் எடுக்க முடியும். அப்போ தான் இவங்க பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும். ஆனால் இனிமேல் ஒரு மேட்ச் கூட தோக்காம எல்லா மேட்சும் வின் பண்ணணும் அப்படின்றது சாத்தியமான விஷயமா இருக்குமா? அதனால இவங்க 2 பேர் வந்து பிளே ஆஃப்க்கு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ராஜஸ்தான் இந்த 2 டீமோட சோலி முடிஞ்சிருச்சுங்க. இவங்க என்னதான் இனிமேல் வரப்போகிற மேட்ச் எல்லாமே வின் பண்ணாலும் இவங்கனால 14 பாயிண்ட் தான் வந்து எடுக்க முடியும். அந்த பாயிண்ட்டை வச்சு பிளே ஆஃப்க்கு போக முடியுமா? அது மட்டும் இல்லாமல் பாயிண்ட்ஸ் டேபிளில் டாப் பொசிஷனுக்கு இருக்க டீமுக்கே அம்புட்டு மாற்றி மாற்றி மல்லுக்கட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது கடைசி இடத்துல இருக்க இவங்க எப்படிங்க பிளே ஆஃப்க்கு போக முடியும்? அதனால இப்போ பொறுத்த வரைக்கும் பாயிண்ட்ஸ் டேபிளில் இருக்கிற ஃபஸ்ட்டு 4 டீம் தான் ஈஸியாக பிளே ஆஃப்க்கு போக வாய்ப்பு இருக்கும்னு நமக்கு வந்து தோணுது. இதையும் மீறி பாயிண்ட்ஸ் டேபிளில் பின்னாடி இருக்கிற டீம் எல்லாம் பெரிய கம்பேக்கை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஐபிஎல் சீசனில் எந்த 4 டீம் பிளே ஆஃப்க்கு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்றத நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.